உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் அதிகமான கிருபையும் வல்லமையும் மகிமையும் நம்மிலே பெருக கர்த்தர் நடத்தி செல்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஓசியா ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். விசாரிப்பின் நாட்கள் வரும், நீதி சரிகட்டும் நாட்கள் வரும் என்பதை இஸ்ரவேலர் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகத்தில் அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து காரியங்களை கர்த்தர் உணர்த்தி அவர்கள் மறுபடியும் உயிரடைவதற்கு உயிர்ப்பிக்கப்படுவதற்கு ஏதுவான காரியங்களை கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே நாம் கவனிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் விசாரிப்பு நாட்கள் வரும் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார் என்றால், அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் யார் எங்களை பார்க்க முடியும் அல்லது யார் எங்களை கேட்க முடியும், யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது என்று ஆண்டவருடைய அந்த வல்லமையையும் ஆண்டவருடைய அந்த சர்வ வியாபகத்தன்மையையும் அங்கே மறுதலித்து தங்கள் சுய இஷ்டத்தின்படி ஓடுகிறபடினாலே ஆண்டவருடைய தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்லுகிறார், விசாரிப்பின் நாட்கள் வரும் என்று சொல்லுகிறார். எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் ஆமென், புறஜாதிகனுக்கு விசாரிப்பு தண்டனை, அவனுக்கு அவன் நரகத்திற்கென்று தீங்குக்கென்று அவன் நியமிக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவ பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு அவை கா நன்மையானாலும் தீமையானாலும் அது இந்த பூமியிலே ஆண்டவர் விசாரித்து அதற்கேற்றபடி அவை தண்டிக்கிறவரும் அதற்கேற்றபடி உயிர்ப்பிக்கிற தேவனுமாக இருக்கிறார். ஆனபடியினாலே நம்மை கேட்க யார் யார் நம்மை விசா கேட்க முடியும், யார் நம்மிடத்திலே அந்த நியாய தீர்ப்பை தர முடியும், யார் பேச முடியும், யார் என்னை கேள்வி கேட்க முடியாது அப்படி என்று நாம் மனிதர்களிடத்திலே சவால் விட்டு கொண்டு செல்லலாம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. தேவ பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியத்தையும் அவர் விசாரிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். விசாரிப்பின் நாட்கள் வரும். ரெண்டு விதத்தில், ஒன்று அவர்கள் செய்கிற அவை கிரியைகளுக்கும் நடக்கிற நடக்கைகளுக்கு ஏற்ற விசாரணை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, தேவ பிள்ளைகளுடைய அவை நிலைகளை விசாரிக்க ஒருவரும் பூமியில் இல்லாமல் இருக்கும் பொழுது கர்த்தருடைய விசாரிப்பை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவை நம்மை விசாரித்து நடத்தும் அவர் உண்மையுள்ளவர். நம்முடைய தவறான காரியங்களை விசாரித்து அதிலே சிட்சிக்கவும் அவர் உண்மையுள்ளவராய் வெளிப்பட போகிறார். ஆனபடியினாலே கவனமாய் நம்முடைய கிரியைகளை தெய்வ பயத்தோடு, யாரும் என்னை கேட்க முடியாது, யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது என்கிற அந்த நெகிழ்ச்சியோடு நடந்து கொள்ளாதபடி பணிவோடும் தாழ்மையோடும் ஆண்டவருடைய சமூகத்திலே நடப்போம். மனிதன் நம்மை விசாரிக்க முடியாமல் போகலாம், ஆனால் கர்த்தர் நம்மை விசாரித்து அதிலே நீதியான தீர்ப்பு வழங்குகிற தேவனாயிருக்கிறார். இன்னும் நாம் பாதிக்கப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது நம்மை ஆதரிக்க, ஆதரவு கொடுக்க, விசாரிக்க, நமக்கு துணையாயிருக்க யாரும் இல்லை என்றாலும் கர்த்தர் விசாரித்து நம்மை நடத்துகிற தேவனுமாயிருக்கிறார். ஆனபடியினாலே இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் நாம் ஆண்டவரை பின்பற்றுவோம். கர்த்தர் எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து மேன்மையாய் வைப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். நீங்க தந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரப்பா. நீங்க உம்முடைய ஜனத்தை விசாரிக்கும் நாட்கள் வருகிறது. கர்த்தரே, நாங்கள் எங்களை விசாரிக்க எங்களை யார் கேட்க முடியும் என்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர அந்த அகந்தையோடு நாங்கள் ஒரு நாள் நடக்கக்கூடாதப்பா. மனிதன் ஒருவேளை எங்களுடைய சுபாவத்தை கண்டு விசாரிக்காமலும் எங்களை அமை எங்களுக்கு பதில் சொல்லாமலும் எங்களுக்கு முன்னாடி நிற்காமலும் போய்விடலாம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் தேவன் விசாரிக்கும் போது நாங்கள் குற்றவாளிகளாய் தீர்க்கப்படாதபடிக்கு கவனமாய் நடக்க கிருபை தாரப்பா. அதோடு கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நெருக்கப்படும் பொழுது, ஆண்டவரே அப்பா பாரப்படும் பொழுது, நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர தனிமைகளிலே ஆண்டவரே சூழ்நிலைகளிலே அகப்படும் பொழுது எங்களை தேற்ற, எங்களை தைரியப்படுத்த, எங்களை விசாரிக்க யாரும் இல்லை என்றாலும் கர்த்தர் எங்களை விசாரித்து நடத்துவீர் என்கிற அந்த வார்த்தையும் எங்களுக்கு சொல்லுகிறீங்கப்பா. இந்த நம்பிக்கையோடும் இந்த தெளிவோடும் இந்த பாதையை தைரியமாய் கடந்து செல்ல கர்த்தர் கிருபையை தாரும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.